காரைக்காலில் மாங்கனி திருவிழா ஆனி பௌர்ணமியான நாளை ஜூலை 10 அன்று கொண்டாடப்பட இருக்கிறது. காரைக்கால் அம்மையார் 63 நாயன்மார்களில் ஒருவர். இவருடைய இயற்பெயர் புனிதவதி. சிவபக்தையான புனிதவதிக்கு பரமதத்தன் என்ற வணிகரை திருமணம் செய்து வைத்தனர். ஒரு நாள் புனிதவதியின் கணவர் 2 மாம்பழங்களை வேலையாள் மூலம் வீட்டிற்கு கொடுத்து அனுப்பினார். சிவபெருமான் பிச்சாடனர் வேடத்தில் புனிதவதியின் வீட்டிற்கு வந்தார். புனிதவதியிடம் பசியாக இருக்கிறது என்று கேட்டதற்கு அம்மையாரும் தயிர் சாதமும் ஒரு மாம்பழமும் வழங்கினார். பின்னர் புனிதவதியின் கணவர் வீட்டிற்கு வந்தபோது அவருக்கு உணவோடு மாம்பழத்தையும் பரிமாறினார். மாம்பழம் சுவையாக இருக்க அவர் மேலும் ஒரு மாம்பழத்தை கேட்டார். பிச்சாடனருக்கு ஏற்கனவே ஒரு மாம்பழத்தை கொடுத்ததால் சிவபெருமானிடம் வேண்டி நின்றால் சிவபெருமான் அருளால் அவரது உள்ளங்கையில் ஒரு தெய்வீக மாம்பழம் தோன்றியது. அந்த அம்மையார் மகிழ்ச்சியுடன் தன் கணவருக்கு அந்த மாம்பழத்தை பரிமாறினார். அந்த மாம்பழம் முன்பு சாப்பிட்ட மாம்பழத்தை விட எல்லையற்ற சுவையாக இருந்ததால் பரமதத்தனுக்கு சந்தேகம் எழுந்து, இந்த மாம்பழம் உனக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்க புனிதவதி நடந்ததை கூறினால், தெய்வீக சக்தி கொண்ட புனிதவதியுடன் இனி இல்லறம் நடத்த முடியாது என்று பரமதத்தன் வேறொரு திருமணம் செய்து கொண்டு குடும்பத்தோடு தெய்வ அம்சம் கொண்ட புனிதவதியின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். தன்னுடைய இல்லற வாழ்வு முடிந்ததை எண்ணி புனிதவதி சிவனிடம் தன் உருவத்தை அழித்து பேயாக மாற்ற வேண்டினாள். சிவபெருமானை காண கைலாயத்திற்கு தன் தலையால் நடந்து சென்றார் அந்த அம்மையார். சிவபெருமானே அம்மையாரே வருக, வந்து அமர்க என்று கூறியதனால் இவர் காரைக்கால் அம்மையார் என்று அழைக்கப்படுகிறார். சிவபெருமான் அமர்க என்று கூறியதால் இவருடைய கோலம் அமர்ந்த கோலத்தில் இருக்கும். காரைக்கால் அம்மையாரின் வரலாறை குறிப்பதே மாங்கனி திருவிழா. இந்த மாங்கனி திருவிழா நாளை காரைக்காலில் நடைபெற இருக்கிறது. ஊர்வலத்தின் போது பக்தர்கள் மாங்கனிகளை வீசி வணங்குவர். சிவபெருமான் பிச்சாடனராக காட்சி தருவார். தெய்வத்தின் மீது வீசப்படும் மாங்கனிகளை எடுத்து உண்பவர் குழந்தை பாக்கியம் பெறுவர் என்பது ஐதீகம்.